பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வலம்புற இறையே. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் திருவடி பாதம் பணிந்து போற்றி. அஸ்ட்ரோ ஆன்மீக அஸ்ட்ரோ நிறுவனத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து சுவாமியினுடைய அருளும் சாமியினுடைய ஆசீர்வாதமும் நேயர் பெருக்கள் அனைவருக்கும் உரித்தாகுக. இன்று நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு 14/1/2025 ஜனவரி 14/1/2025 பிரதமை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மகர மாதமாகிய தை மாதம் மலர்கின்றது. பொதுவாகவே 12 தமிழ் மாதத்தில் மிகவும் வரலாறு பெற்றது, வரலாற்று சிறப்பு பெற்றது, மிகவும் புகழ் பெற்றது. ஏன் அந்த அளவுக்கு நம்ம சொல்வதென்றால், சித்திரை மாதத்தில் முதல் தமிழ் வருடப்பிறப்பு. ஒரு சாரார் தை மாதம்தான் சில சான்றுகளோடு தை மாதம் தமிழ் வருடப்பிறப்பு என்று சொல்கிறார்கள். அந்த வகையிலே இன்று உங்களுக்கு மனதில் என்ன தோன்றதோ அதை நீங்க வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே மகர மாதமாகிய தை மாதத்தினுடைய 12 ராசிக்கு உரிய பலன்களை பற்றி நேயர் பெருமக்களுக்கு தொகுத்து வழங்கி பதிவு செய்ய உள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்திற்குரிய முக்கிய நிகழ்வுகளை நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளணும் இல்லைங்களா? அந்த வகையிலே தை மாதம் 1ஆம் நாள் தட்சணாயனம் முடிந்து உத்தராயணம் புண்ணிய காலம் ஆரம்பிக்கிறது. தெற்கு முடிஞ்சு வடக்கு ஆரம்பிக்கிறது. என்னைக்குமே பாருங்க, வடக்கு முகத்தில் உள்ள விநாயக பெருமான், வடக்கு முகமுள்ள அம்பிகை, வடக்கு முகமுள்ள பெருமான் ஈஸ்வரன் எல்லாமே கொஞ்சம் சிறப்பா இருப்பாங்க. அந்த திசைக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. 4 திசைகளுக்கு அந்த பேசிங் ரொம்ப முக்கியமா உண்டு. உதாரணத்துக்கு சொல்ல போனா, சிவபெருமானுடைய ஆலயத்தில் எடுத்துட்டீங்கன்னா வடக்கு உள்ள கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம் திருமுறையிலும் சரி, 108 வைணவத்திலும் சரி, சென்னையிலே உள்ள கோயம்பேடு என்ற சிவபெருமான் கோவில் வடக்கு முகமாக ஈஸ்வரன் இருக்கிறார். அப்போ எவ்வளவு பிரசித்தி பெற்றது பார்த்தீங்களா? அதே போலதான் உத்தராயணம். அந்த உத்தராயணத்துல வரக்கூடிய தை மகர ஜோதி, மகர விளக்கு, தை மாத பிறப்பு தமிழர்களுடைய தனிப்பெரும் திருவிழா, மகர சங்கராந்தி, சூரிய வழிபாடு, ஆதித்ய வழிபாடு, இப்படி நம்ம புகழ்ந்து கொண்டே போகலாம். புத்தாடை உடுத்தி புது நெல்லு புத்தாடை, அதாவது தை என்றால் புதுசுன்னு அர்த்தம். தை என்றால் அனைத்தும் புதுவை, புது பொலிவுடன் இருப்பது. அதனாலதான் அந்த தை மாதத்தை நம்ம முதல் மாதமாக வைக்கிறோம்னு சொல்லி சில கருத்துக்கள்லாம் இருக்கின்றது. அதனாலதான் புது நெல்லு, புது நாத்து பாவி, புது நெல்லு அறுத்து பொங்கல் படைத்து இறைவனுக்கு படைத்து அதுல முடிவும் முதலுமற்ற சூரிய பகவானுக்கு அதை நம்ம முன்னிறுத்தி ஆதித்ய ஹிருதயம் பாடி சூரியனுடைய காயத்ரியை பாடி அவரை நம்ம வருக வருக என்று வரவேற்கிறோம். மகர சங்கராந்தி உலகத்துல தமிழர்கள் எங்கெங்கே வாழ்கிறோமோ எல்லா இடத்துலயும் அவங்க இருக்காங்க. அதுக்கடுத்து இரண்டாம் நாள் கோபூஜை, மாட்டு பொங்கல், காமதேனு பூஜை செய்து பழங்கள் கொடுத்து காமதேனு கோசாலையில் உள்ள மாடுகளுக்கு, கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு எல்லாமே கொடுத்தோம்னா நமக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து தை ஐந்தாம் நாள் திருவையாறு தியாக பிரம்மம் ஆராதனை சிறப்பு விழா. அதற்கு அடுத்தது தை மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை சர்வ அமாவாசை, தை அமாவாசை. பொதுவா நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறது முதல் அமாவாசை சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைக்கு அடுத்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. புரட்டாசில வரக்கூடிய மகாலய அமாவாசை. அடுத்தது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தையில வரக்கூடிய தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை மிகவும் மிகவும் உயர்ந்தது. இந்த 12 மாதங்கள்ல அமாவாசையில யாருமே கும்பிடல, யாருக்குமே அந்த அவங்க முன்னோர்களுடைய வழிபாடு குறைவா இருக்குது, அப்ப பூர்வ புண்ணியம் குறைவா இருக்குது, இல்லைங்க நாங்க மறந்துட்டோங்க இப்படின்னு சொல்றவங்களுக்கு மகாலய அமாவாசை. அதனாலதான் மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. அது அன்னைக்கு இங்க பூர்வ புண்ணியத்தை நம்ம தேடிக்கிறணும், தீர்த்தங்கள்ல குளிக்கணும், கடல்ல குளிக்கணும், கடல் ஆறுல ஏழுல குளிச்சு அவங்களுக்கு நம்ம வழிபாடு பண்ணணும். அடுத்தது தை 19ஆம் நாள் வரகுந்த சதுர்த்தி. அந்த சதுர்த்தி பிரதோஷம், சதுர்த்தியை சேர்ந்தவர்கள் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் நோன்பு இருப்பது சிறப்பு. அடுத்தது 24 நாள் ரத சப்தமி. இது ரொம்ப முக்கியம்ங்க. இந்த ரத சப்தமி இந்த மகரத்துலதான் வரும். இந்த ரத சப்தமி சூரியனுக்கும் ரத சப்தமிக்கு ரொம்ப உகந்தது. இந்த ரத சப்தமிக்கு முக்கியமாக வைணவ கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா திருத்தலமும் மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுல திருமலை திருப்பதியில ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நீங்க வாய்ப்பு இருக்கும்போது பார்த்துக்கலாம். அதுக்கடுத்தது தைப்பூசம். தைப்பூசம் கடைசி என்று, தை மாதத்தினுடைய கடைசி என்று 29ஆம் தேதி, அதாவது 11/2/2025 தைப்பூசம். தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு மட்டுமல்ல, 33 தேவர்களுக்கும் மிக உயர்ந்த திருவிழாவான தைப்பூசம். நமக்கு வேண்டுதல் என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை தேடி எம்பெருமான்கிட்ட போய் சேவித்தால் நிச்சயமாக நல்ல பலன். இதுதான் தை மாசத்துல இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள். மிதுனம் அறிவு ஜீவதி, அறிவுக்கு உரியவர், ஆற்றலுக்கு உரியவர், பொறுப்புக்கு உரியவர். நல்லா புரிஞ்சுக்கங்க. அறிவுக்கு உரியவர், ஆற்றலுக்கு உரியவர், பொறுப்புக்கு உரியவர், எதையும் சாதிக்க நினைக்கக்கூடியவர், ஆராய்ச்சி அறிவுக்கு உரியவர், காதலுக்கு உரியவர், கருணையே வடிவமான கர்மமே கண்ணாயினார், கொஞ்சம் பிரஸ்டீஜும் உரியவர், கொஞ்சம் சுயநலமும் உரியவர். எவ்வளவு வருது பார்த்தீங்களா? சோ உபயலக்கணம் உபயராசி, உபயலக்கணம் உபயராசி. அப்ப என்ன பண்ண, வேண்டா வெறுப்பான ராசி எல்லாம் அப்படித்தான் கேட்பாங்க. ஆனா நீங்க இல்லாம இன்னொரு பக்கத்துல இருந்து ஒரு நூல் போட முடியாது, நீங்க இல்லாம இன்னொரு பக்கத்துல இருந்து ஒரு கோடு நீங்க போட முடியாது. அப்ப அப்படிப்பட்ட தன்மையுடைய உபயலக்கணம் உபயராசிக்கு இந்த தை மாசம் ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். எந்த வகையில கொடுக்கும்? உங்களுடைய தசாபுத்தி தான். உங்களுடைய திசை தசாபுத்தி எல்லாமே சரியாக இருக்கணும். 6-8 பன்னெண்டுல மறைஞ்சிடக்கூடாது. அப்படி 6-8 12 இல்லாம இருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கறது மிதுன ராசிக்கு உங்களுக்கு தான் இந்த தை மாசத்துல. அப்ப தை மாசம் உங்க ராசிநாதன் உங்க லக்னத்துக்கு கண்டிப்பாக உங்க வீட்டை பார்க்கிறார். மிதுனத்திலிருந்து உங்க வீடு ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு. யார் வீடு? குரு வீடு. அந்த குரு வீட்டுல யார் இருக்கா? சூரியன் புதன் இருக்காங்க. கவலையே பட வேண்டாம். குரு பயிற்சி உங்களுக்கு அடுத்து வருது பாருங்க. மிதுன ராசிக்கு தான் குரு வர்றாரு. எத்தனாம் தேதி? 11/5, 10/5ன்னு வச்சுக்கோங்க. 11ல கன்ஃபியூஸ் ஆகும். 10/5 குரு பயிற்சிங்க, ராஜயோக பயிற்சி. யாரை பார்க்கிறாரு? துலாம். அடுத்தது தனுசு, அடுத்தது கும்பம். ஐயா என்னங்க ஐயா கும்பத்தை பத்தி எங்களுக்கு சொன்ன, இது மகரத்தை பத்தி சொல்லவே இல்லை. மகரத்தை பத்தி இப்ப பேசுவோம், மகரத்தை பத்தி இப்ப பேசுவோம். இப்ப பேசுனா தான் அதுக்கு எலிஜிபிலிட்டி. இந்த நேரத்தை விட்டு அடுத்து போனோம்னா அது அடுத்தது மறந்துடும். ஏன்னா காலங்கள் அப்படி ஓடுது. ஏற்கனவே உங்க நட்சத்திரம் அப்படி நட்சத்திரம் திருவோணம். அதனால திருவோணம் யாருக்கும் அடங்காது, யாரும் பகைச்சுக்கிடாது. அப்படிப்பட்ட நட்சத்திரம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மிதுன ராசிக்கு இந்த தை மாசத்துல ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா திருவோணமும் திருவாதிரையும் தான் யாருடைய நட்சத்திரம்? சிவபெருமான் நட்சத்திரம் திருவாதிரை, திருவோண நட்சத்திரம் பெருமாள் கோவில் மகாவிஷ்ணு கோவில், அதனால திருன்னு பேர். அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்தை அப்படியே தள்ளி வந்துருங்க. உங்க வீட்டுக்கு தான் குரு வர்றாரு, உங்க வீட்டுக்கு தான் குரு வர்றாரு. அடுத்து 10/5 வர்றாரு.
10 5ல வரும்போது நிச்சயமா உங்க வீட்டை ஸ்டாண்ட் பண்ணுவார், திடப்படுத்துவார். உங்க வீட்டை திடப்படுத்திக்கிட்டு தான் அடுத்து தனுசை பார்க்கிறார், அடுத்து கும்பத்தை பார்க்கிறார். கஷ்டப்பட்டவங்க இல்லையா நீங்க எல்லாம்? அதனால உங்களுக்கு வேண்டிய ரைட்டு, பதிவு, புக்ஸு, யூனிவர்சிட்டி, ஜெராக்ஸ் மிஷினும் பார்த்தீங்களா, ஜெராக்ஸ் மிஷினும், ஜவுளி, கான்ட்ராக்டு, ஏஜென்சி, தபால் தந்தி, மீடியாக்கள், கம்ப்யூட்டரைஸ்டு, இப்படிப்பட்ட தொழிலை கவனமாக வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட தொழிலெல்லாம் கவனமாக வச்சுக்கிட்டா முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பாதை மிக விரைவில் உங்களுடைய பாதையை திறக்கும், பாதையை வழிவகுக்கும், நல்லதே நடக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. போதுமா? அவ மிதுனராசி நேயர்களுக்கு ராசிநாதன் தனுசை பார்க்கிறாரு, நல்லா இருப்பாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், மிதுனத்துக்கு 9க்கு உரியவர் 9லயே இருக்கார், தர்மத்துக்குரியவர் தர்மத்திலே இருக்கார், பாக்கியத்துக்குரியவர் சனீஸ்வரன் அங்கே இருக்கிறதுனால அடுத்த பயிற்சி ஆகிறார். 30/3 பயிற்சி ஆக நிச்சயமாக நீங்க நல்ல முறையில ஒரு செயலை செயல்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முறையில ஒரு செயலை செயல்படுத்திக் கொள்ளுங்கள். ஆக கண்டிப்பா மிதுனராசி நேயர்களுக்கு மதுரை எம்பதி நல்லா கும்பிடுங்க. லட்சுமி நரசிம்ம வழிபாடு நல்லா பண்ணுங்க. மதுரை எம்பதி லட்சுமி வழிபாடு நல்லா பண்ணுங்க. திருவாதவூர், மதுரைக்கு பக்கத்துல மாணிக்க வாசல் பிறந்த திருவாதூருக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, ஒரு முறை போயிட்டு வாங்க. அதே பக்கத்துல இருக்கார் அம்பாள் இருக்கிறா, காளி இருக்கிறாள், மடப்புரம் காளி. மிகவும் மனவேதனையை அவளிடம் சொல்லுங்க. மடப்புரம் காளி அற்புதமான தெய்வம், மதுரை என்பதையே காத்த தெய்வம். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், பாண்டிய மன்னன், கூன்பாண்டியன், எல்லா பாண்டிய மன்னருக்கும் பாதுகாவலா இருக்கக்கூடிய இடம்தான் அன்னை பராசக்தி உமைய ரூபத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளி. அப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு பண்ணும்போது ஒரு மிக அற்புதமான காலமாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது உண்மை.